அதாவது அடைக்காம ஓட்டிக்கணும், பச்சை கோட்டில வரது வரணும், டிராக்டரை சுத்தணும், பொறுமையா ஓட்டிக்கோங்க. ரேஸ் பொறுமையா ஓட்ட முடியாது.
அண்ணா அப்படியே முன்னாடி முன்னாடி
சரி,
ஆ சரி, ஆமாம் ஆ.
சால்வை போட்டு முன்னாடி அவர் சால்வை ரெடியாக வச்சிருக்கேன்.
அடைக்காம ஓட்டிக்கோங்க. இரண்டு சக்கர வாகனம் வரக்கூடாதுப்பா. பந்தயம் நடக்கும் போது இரண்டு சக்கர வாகனம் வரக்கூடாது. வீடியோ மாட்டு வண்டி போட்டி பந்தயம் நடக்கும் போது எதை நிப்பாட்டி பாருங்க.
வீடியோ
வண்டியை அடி வைக்கிறாங்க, மாட்டுக்கு தொந்தரவு. வண்டிக்கு வண்டிக்கு செலவு, மாட்டுக்கு வலியை தாங்க முடியாது.
எங்க இருக்க?
தெரியல ஓட்ட மாட்டேன்.
சவட்டல்.
நடக்கிற சின்ன மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கி திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு பொன்முருகன், சங்கரப்பேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பி கருத்தபாண்டியன் அவர்களும், ஒன்றிய பெருந்தலைவர் திரு எல் ரமேஷ் அவர்களும் இந்த மாபெரும் சின்ன மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கி வைப்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய பெருந்தலைவர் திரு எல் ரமேஷ் அவர்களும், திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு பொன்முருகன் அவர்களும், சங்கரப்பேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கருத்தபாண்டியன் அவர்கள் இணைந்து இந்த மாபெரும் சின்ன மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி துவக்கி வைப்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கொடியேற்றிட்டு வேகமா பின்னாலே போயிருங்க. வண்டி உருட்டுப்பா, வண்டி உருட்டுப்பா, போட்டு போக மாட்டேன். இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் வரும். வண்டி உருட்டு தம்பி, கோச்சிக்கிறாத. வண்டி உருட்டு, வண்டி உருட்டு தம்பி. பைக்கு வராதீங்கப்பா, பைக்கு வராதீங்க.
அண்ணே கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஆ இது போட போட
சுதந்திரம் ஏற்பினது உலகம், அதனால் உழந்த உலகே தலை என்ற குரலுக்கேற்ப விவசாயிகளுடைய வீர விளையாட்டு போட்டியான இந்த மாபெரும் ரெண்டுல பதிமூணு ஜோடிகள். வேற உருட்டு, வேற உருட்டு.
போட்டோம் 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 போட்டோம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் சக்கம்மாள்புரம் கிராமத்தில் டி செல்வம் எம் எஸ் கமலாவுடைய புதுமனை புகும் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகள், பதிமூணு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி துணை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகப்பிரியா கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி மேகமுடை சாசாதுரை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் புறமா வெயில்முத்து சாசாதுரை செல்வி மகாபில்டர் செட்டியப்பட்டி உதயம் துரைப்பாண்டிய நினைவாக முத்துப்பாண்டிய நாலந்துரா எல்என்சி இளைய நட்சத்திரம் சக்கமால் புறமா புல்பாண்டி சிவ சிவலப்பேரி தர்மர் நாயக்கத்தி கரிசல் குலமா.
போட்டு போட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி திரு எம் பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகப்பிரியா கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெயில்முத்து சாசாதனை செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டியபதி உதயம் துரைப்பாண்டிய நினைவாக முத்துப்பாண்டிய நாளந்துலா எல்என்சி இளைய நட்சத்திரம் சக்கமால்புரா. ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் தலை முருகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் காலை. நான்காவது வந்து கொண்டிருப்பது புல்பாண்டி சீவலப்பேரி தர்மநாயகட்டி கரிசல் குலா. ஓட்டி வருகின்ற ஜாரதி கட்டாரகுளம் தர்மா. ஓட்டாளி கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும். வளைவு ஆபத்தான வளைவிற்கு கொஞ்சம் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. தர்மதான். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியா பிரமா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram பதினெட்டாம் படி கருப்பசாமி எம் எம் ராஜாபுரம் சங்கரபெரி மகிஸ்ரீ சங்கர பெரியா கோட்டைவால் ஐயனார் துறை மூர்த்தி தட்டாபுரை தர்மர் நாயகத்தி கரிசல் குலமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி துறை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகபிரியா கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி மேகமுடை சாசாதுரை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டாளியில் கவனத்திற்கு இடது பக்கம் திரும்ப ஆபத்தான வளைவு, இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும், வளைவு வளைவு வளைவு, ஆபத்தான வளைவு வளைவு வளைவு, எச்சரிக்கை ஓட்டாளியில் எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
கொஞ்சம் தள்ளியே போட்டு. ஆ, கொஞ்சம் அட்வான்ஸாக போட்டு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டு பந்தயங்களே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகள், பதிமூணு வண்டிகள். போடு போடு போடு. வளைவு வளைவு, எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
போடும் போடும்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் காசியா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, வருகால முருகேசா, பாடுவிடங்கள் மாசானமா தட்டாப்புரை மூர்த்தியா.
ஆ போடும்.
கட்டாரகுல தர்மாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதா வந்து கொண்டிருப்பது எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகப்பிரியா கயல்சடி கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரபாண்டி தேர் ஈராட்சி தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரமா, செல்வி மகாபில்டர் செட்டியமண்டி உதயம் துரைப்பாண்டிய நினைவாக முத்து பாண்டிய நாலந்திரா எல் என் சி இளைய நட்சத்திரம் சக்கமாய் புறமா.
போட்டுண்ணே போட்டுண்ணே கொஞ்சம் தள்ளி.
நான்காவது வந்து கொண்டிருப்பது Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar பேக்கரிக்கு துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு சங்கரப்பேரி மாரி ராஜாவா, கட்டாரங்குளம் தர்மாவா, தட்டாப்பறை மூர்த்தியா, சங்கம்பட்டி சுடலை மணியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகள் பதிமூணு வண்டிகள் பதிமூணு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி துணை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகப்பிரியா கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீர போட்டு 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 வீரபாண்டி தேவர் ஈராட்சி தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வேல்முத்து சாசாதனை செல்வி மகாபில்டர் செட்டியவந்தி உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலந்துலா எல்என்சி இளைய நட்சத்திரம் சக்கமால் புறா. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar பேக்கரிக்கு துரைசாமி புறா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மாசானா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனாசனை மூர்த்தி தத்தாப்பறை தர்மர் நாயக்கர் டி கரிசல் குல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி தத்தாப்பறை மூர்த்தி. ஆறாவது வந்து கொண்டிரு ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு புல்பாண்டி சீவலப்பேரி தர்மர் நாயக்கர் டி கரிசல் குளமா, எம் எம் ராஜாபுரம் போராட்டப்படி கருப்பசாமி எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி மகிஸ்ரீ சங்கரப்பேரியா. கடுமையான போராட்டம்,
ம்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவது வந்து கொண்டிருப்பது M S M Kannan Velankulam M Kannan Velankulam அழகு சின்னமாங்குளம்.
ஆஹா
ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்ன மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகள் பதிமூணு வண்டிகள்.
கொஞ்சம் தள்ளி போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகப்பிரியா கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டியபந்தி உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலாந்துலா எல்என்சி இளைய நட்சத்திரம் சக்கமால்புரா.
என்ன பண்ணுது அந்த இந்த பேர் போட்டு வந்து இல்ல.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா. ஆமா, சி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற சங்கர பெரியா ஓட்டி வருகின்ற சாரதிய வீரமுத்து வீரமுத்து போட்டு போட்டு ஓட்டு போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகள் பதிமூணு வண்டிகள். முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு வீடியோதானே முதலிடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தலைவரம் காசியா, கச்சேரி தலைவரம் கலையா, மருகாத்தலை முருகேசா, பதினெட்டாங்குடி இன்பா, பாடுவனந்தல் மாசாரமா தட்டாபுரை மூர்த்தியா, பாடுவனந்தல் மாசாரமா சங்கரப்பேரி வீரமுத்தா. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்தில் முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகப்பிரியா கயல்சுரி கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி வேகமுனை சாசாவினை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரமா. செல்வி மகா பில்டர் செட்டியபதி உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலாந்துலா எல்என்சி இளைய நட்சத்திரம் சக்கமால் புறமா. பூல்பாண்டி சீவலப்பேரி தர்மராய்கட்டி கரிசல் குலமா. ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் சேகரி கே துரைசாமி புறமா. கோட்டைவால் ஐயனார்துறை மூர்த்தி தட்டாப்புரை தர்மராயகட்டி கரிசல் குலமா. கடுமையான போராட்டம், கடுமையான பி கே கருத்தப்பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர பேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூர்த்தி மூர்த்தி தட்டா கோட்டைவால் ஐயனார் துணை மூர்த்தி தட்டாப்புரை தர்மராயகட்டி கரிசல் குலம் டி கரிசல் குலா. பி கே கருத்தப்பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி சங்கரப்பேரி பக்கவாட்டில் முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கொஞ்சம் சொல்ல கொஞ்சம் சொல்ல போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகப்பிரியா கயல்சுரி கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரபாண்டி தேவர் ஈராட்சி தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரமா. செல்வி மகாபில்ட செட்டியபந்தி உதயம் துரைப்பாண்டிய நினைவாக முத்து டாக்டர் முத்துப்பாண்டிய நாலந்துலா எல்என்சி இளைய நட்சத்திரம் ஜக்கம்மாள் புறமா. சி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர பேரியா.
கோட்டைவாள் ஐயனார்துறை மூர்த்தி தட்டாப்புரை தர்மராய் கட்டி கரிசல் குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சங்கரப்பேரி வீரமுத்தா, கோட்டை தட்டாப்புரை மூர்த்தியா? கடுமையான போராட்டம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது M M Raja, M M Rajapuram Sankaraperi, M M Rajapuram Sankaraperi Magisri Sankaraperi Magi M M Rajapuram Magisri Sankaraperi Sankaraperi
ம்
வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் துவரந்தை முருகா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் காசியா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, பதினெட்டாங்குடி மணியா, மருகாத்தலை முருகேசா, சங்கரப்பேரி வீரமுத்தா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, தட்டாப்பறை மூர்த்தியா? கடுமையான போராட்டம். கடுமை துவரந்தை முருகனா, சங்கம்பட்டி சுடலை மணியா? இதுல திருப்பி இருக்க, இதுல திருப்பி இருக்கீங்க. அப்படியே உள்ள போயிருங்க. உள்ள போனா எப்படி திருப்பிக்கோங்க. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி ஓட்டாளி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி.
ஓய் போட்டும் போட்டும் போட்டு போட்டும் போட்டும். ஆ ஆ அண்ணே முன்னாடி திருப்பிடுமா வேண்டாமா? ஆ ஒன்றும் ஆள் இல்லை வருது மொத்தமாக போயிடலாம் நினைக்கிறேன். திருப்பி வைங்க பார்த்துக்குறோம். ஏ போயிட்டான் குமாரனே. ஓ.
தூரம் இந்த முருகனும் அங்கே போயிட்டாரு. ஆறு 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 போட்டு போட்டு போட்டும் போட்டு முன்னாடி போட்டும். இடம் கிடைக்குமே முன்னாடி போயிருங்கண்ணே. இடம் கிடைச்சா முன்னாடி போயிருங்கண்ணே. கொஞ்சம் வள சொல்லுங்க. வளர்த்து மாடு கொஞ்சம் ஓட சொல்லுங்க. போட்டு ஏறலாம். அண்ணே பின்னாடி மாடு பிடிச்சிட்டு, பின்னாடி மாடு பிடிச்சிட்டு வலது வைக்கிங்க, வலது வைக்கிங்க, வலது வைக்கிங்க. மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்கண்ணே, மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க. ஆ போட்டு இடம் கிடைக்குமா போயிடணும் சரியா? அம்மா வழி விடுங்க. ஆறாண்டி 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 போட்டு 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 அப்படியே போட்டோண்ணே. சரி அண்ணே கொஞ்சம் ஆ இருக்கட்டும் இல்லை.
வண்டியில இருக்காங்க, வண்டியில இருக்காரு, வண்டியில இருக்காரு, வண்டியில இருக்காங்க, பிரிச்சு விட்டு வண்டியில இருக்காங்க.
இது மூணு நாளா நாளா போட்டோம். இடம் கிடைக்குமா முன்னாடி வருங்க. ஆ நாலு வாட்டி போட்டோம்.
பாண்டியன் நினைவாக முத்து டாக்டர் முத்து பாண்டியன் நாலாங்குளம் எல்எம்சி இளைய நட்சத்திரம் சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகு. இரண்டாவது வந்து கொண்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்தில் திருநெல்வேலி. அரே நீ இறங்காத, கைதா பிடிச்சு விட்டா வண்டியில இருக்காங்க, நீ இறங்காத. அட்வான்ஸா இறங்கிக்கோ. அவங்க பிரிக்கிறது முன்னால இறங்காத பாத்துக்கோ.
போயிடலாமா? கார்னர் கார்னர்.
முன்னால இறங்கத்தான் செய்வான், முன்னால தான் இறங்க வேண்டாம்னு சொல்றேன். ஆமா,
ஆ போடு
முதல்ல வந்து கொண்டு இருப்பது. அடே பைக்கெல்லாம் முன்னாடி வந்துருக்கா. ரெண்டாம் மாட்டு முன்னாடி பைக்கெல்லாம் முன்னாடி வந்துருக்கா, முன்னாடி வந்துருக்கா, முன்னாடி வாங்க, பைக்கில வாங்க. முதல்ல வந்து கொண்டிருப்பது எல்எம்சி எல்எம்சி இளைய நட்சத்திரம் சக்கமால்புரம், இளைய நட்சத்திரம் சக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம் அழகு சின்னமாங்குளம், அழகு சின்னமாங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகப்பிரியா கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி, வீரபாண்டி தேவர் ஈராட்சி மேகமுடை சாசாவினை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை P K Karuthapandian Sankaraperi, P K Karuthapandian Sankaraperi.
போடும் போடும் போடும்
அருண் முருகேசன் அவங்க பின்னாடி இறங்க சொல்ல, அவங்க பிரிக்காங்க, நீங்க இறங்கலாம்.
போடும்.
ஆமா, அட்வான்ஸா இறங்கிக்கோங்க, கடத்தி ஓடிக்க மாட்டேன். முதல்ல வந்து கொண்டிருப்பது கொடிக்கு யாரு முன்னாடி கொடிக்கு யாரு? முருகேசன் கொடிக்கு நீங்க தானா? சரி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கால் என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா வேல்முத்து சாத்தாதுரை செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டியபந்தி, செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டியபந்தி உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலாந்துலா, முத்துப்பாண்டிய நாலாந்துலா எல்எம்சி இளைய நட்சத்திரம், எல்எம்சி இளைய நட்சத்திரம் சக்கமால்புரம், சக்கமால்புரம். போட்டி வருகின்ற ஜாரதி மருகாத்தலை முருகேஷ் துணை சாரதி அருண். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம் அழகு சின்னமாங்குளம், அழகு சின்னமாங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி மணி துணை சாரதி கிங்கு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி இதனை எம்பி நளினி கச்சேரி தளவாயிரம் கனகப்பிரியா கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி துணைச்சாரதி கலை. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி கலை துணைச்சாரதி கருப்பு.
ம்
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி துணை பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரபேரி. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி வீரமுத்து சுந்தர்.
எடுத்துக்கோங்க.
முதலாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருப்பது.
போட்டு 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 போட்டு.
ரெண்டு வேண்டி மூணாவது நாளா மாடு பின்னாடி வண்டியில அடிக்காங்க. ஓட்டாளி பாத்துக்கூடாது, சைட்ல பின்னாடி வண்டியில அடிக்கும். முதலாக வந்து கொண்டிருப்பது அடே மூணு நாலு காட்டி கலை உங்க மாட்டுகளை வரது மட்டும் ஓட்டிக்காங்க. யாரும் அடைச்சு வரக்கூடாது. மாடு ரெண்டு சைட்ல வரல, பின்னாடி வண்டியில அடிக்கும். ஒரு ஆமா சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம், பாத்துக்கோங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. கோயில்முத்து சாசாதிரை செல்வி மகாபில்டர் செட்டியபதி உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் அலிகுலா முத்துப்பாண்டியன் அலிகுலா முதல்ல முதலிடத்து ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு.
ம் ம்
முருகேசன் மணி என்ன வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, வளைவு இருக்கு.
போயிடலாமா? வளைவுக்குள்ள ம் வளைவுக்கு முன்னாடி போயிடலாமா?
ஆபத்தான வளைவு,
இல்லை, வளைவுக்கு முன்னாடி போயிடும், தாண்டி தாண்டி.
ஆபத்தான வளைவு, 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 வளைவு. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு, ஆபத்தான வளைவு.
போட்டு போட்டு போட்டு.
தம்பி ஓடியா சப்போர்ட் பண்ணி ஓடாதீங்க தம்பி, செய்தியார் ஓடாதீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. வேல்முத்து சாசாதிரை செல்வி மகாபில்டர் சத்தியபதி செல்வி மகாபில்டர் சத்தியபதி உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் அல்லிக்குளம் எல் எம் சி இளைய நட்சத்திரம் சக்கமால் புறா இணைந்து முதலாவதாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம் அழகு சின்னமாங்குளா.
போயிட்டீங்களா?
இரண்டு வண்டிகள் தனியாக மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் சி நளினி கச்சேரி தளவாய்புரம் கனகப்பிரியா கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம். நான்கு வண்டிகள் சரியாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது நாங்க பார்த்து வரைக்கும் ஐந்தாவதாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பி கே கருத்தப்பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி சங்கரப்பேரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டில் இருக்கும் யாருக்கு பெருமை சேர்த்திடா. வேல்முத்து சாசாதிரை செல்வி மகா பில்டர் சத்தியபதி உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலந்துலா எல் எம் சி இளைய நட்சத்திரம் சக்கமால் புறா. இரண்டாவது வந்து கொண்டு
ஓடிங்கண்ணே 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 ஓடிங்கண்ணே.
வண்டியில இருக்காங்க, வண்டியில இருக்காங்க.
அடே பின்னால உள்ள மாட்டுக்காரங்க பிரிச்சு விட்டு வண்டியில இறங்கிட்டானா முன்னால உள்ள பின்னாடி இறங்காதீங்க தயவு செய்து, சரியா? நாங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பாத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை வாட்டி தான் நானும் சொல்றது. ஆமா, இப்ப கடத்தி ஓட்டிக்காங்க, விரசு மட்டும் ஓட்டிக்காங்க. அவன் பிரிக்கையில நீ இறங்காத. முதல்ல வந்து கொண்டு இருப்பது இந்த இறங்காதன்னு சொல்ற, நீ ஏன் இறங்குறாருன்னு முதல்ல வந்து கொண்டு இருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல. கைக்கான இறங்கி முதல்ல சரி சரி ரைட்டு. முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளே நான்கு வண்டிகள் தனியாக, முதல் இரண்டு வண்டி தனியா, மூன்றாவது நான்காவது தனியா. முதல்ல வந்து கொண்டு முதலாக வந்து கொண்டிருப்பது கோயில்முத்து சாசாதுரை செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டியபந்தி செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டியபந்தி உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் முத்துப்பாண்டியன் நாளந்துலா எல் எம் சி இளைய நட்சத்திரம் சக்கமால்புரம் சக்கமால்புரம். வேற யாரும் சைட்ல இருந்து சப்போர்ட் பண்ணாதியா. அந்த கோடு என்ன, இந்த கோடு கிடையாது. எப்படியாச்சும் அங்க அங்க வரணும், அங்க வரணும், அங்க தள்ளி வந்துருக்கா. ஆமா, எல்லாருக்கும் அங்கதான். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் சக்கமால்புரம் கிராமத்தில் டி செல்வம் எம் எஸ் கமலா இல்ல புதுமனை புக்கு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டுடைய பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. எல்லா கோட்டுக்கு முன்னாடி யாரும் ஓடக்கூடாது பாத்துக்கோங்க. பரிசு ரொம்ப பரிசு இறங்க வச்சிடாதீங்க தம்பி. உங்களை தான் சொல்றேன், யாரும் சைட்ல ஓடி வராதீங்க, சைட்ல யாரும் ஓடி வராதீங்க, சைட்ல யாரும் ஓடாதீங்க. பாரு ஓட பாத்துக்கோங்க தம்பி, ஓடி வராத பரிசு கெடுத்துறாதீங்க. ஆமா, யாரு ஓடி பரிசு கெடுத்து முதலாவது வந்து கொண்டு தம்பி போட்டு போட்டு கொஞ்சம் முன்ன தள்ளி போட்டு கொஞ்சம் முன்ன தள்ளி போட்டு முன்ன தள்ளி போட்டு நிப்பாட்டு போட்டு நம்ம இதா முதல் பரிசை தட்டுச்சது செல்வி மகா பில்டர் செட்டியபதி உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாளந்துலா எல் எம் சி இளைய நட்சத்திரம் சக்கமால்புரம். இரண்டாவது வரிசையை தட்டிச் சென்றது எம் கண்ணன் வேலங்குளம் அழகு சின்னமாங்குளம். மூன்றாவது வரிசையை தட்டிச் சென்றது.